எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கடைசி மேடை பேச்சுல சில நெருடல்கள் இருக்கு. என்ன நெருடல்னா, ஒரு தலைமை பண்பு சார்ந்த ஒரு பேச்சு அவர்கிட்ட குறைவாக இருப்பதை நான் பார்த்தேன். ஏன்னா ஒரு யாரோ ஒரு போட்டிக்காக ஒரு நடிகர் குறித்து பேசும்போதுங்க, அதை பேசிட்டு இயல்பாக கடந்து போறதை விட்டுட்டு ஒரு ஒரு அந்த இடத்துலயே மைக்கை சுற்றி ஒரு ரவுண்ட் பண்றாரு மைக் பக்கத்துல. அதெல்லாம் வந்து என்கரேஜிங், இளைஞர்களை ஒரு வேறு விதமாக என்கரேஜ் பண்ற மாதிரி, கேலி கூத்தாக, ஏளனமாக, எல்லாரையுமே கருத்து ரீதியாக எதிர்கொள்ளலாம். அதை விட்டுட்டு கிண்டல், கேலி, நக்கல் இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துல எல்லாம் யாருமே இருக்கக்கூடாது. இன்னொன்னு சொல்லணும்னா, என்னுடைய கேள்விக்கு பதில் சொன்னார். நான் சிகரெட் குடிக்கிறதுனால, நான் வந்து தண்ணி மது அருந்துற காட்சியில நடிக்கிறதுனால என்ன ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரு பெக்கு போட்டுக்கிட்டா ஸ்கூலுக்கு போக போறாங்க அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த இடத்துல இன்னைக்கு தமிழகம் எந்த நிலையில இருக்குங்கிறது அவருக்கு தெரியாம இருக்கிறத நான் உணர்றேன்.